Tube Tamil வணக்கம். ஈரானில் இருந்து வெளியாகி இருக்கும் அதிர்ச்சி மிகு கட்டுரை. இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா பன்னிரண்டு தினங்கள் நடைபெற்ற போரின் பின்னதாக ஈரானினுடைய மதவாத உயர் தலைமைக்கு ஒரு பெரும் சவால் ஏற்பட்டிருக்கின்றது. தலைமையும் அதற்கு துணையாக இருக்கின்ற ரெவல்யூஷன் கார்டினுடைய உயர் மட்டமும் அழிக்கப்படுமாக இருந்தால் அந்த நாடு அதற்கு பின்னர் குளவிக்கூட்டில் கல்லறிந்தது போல சிதைவடைந்து பெரும் ஆபத்தை சந்தித்துவிடும் என்கின்ற அச்சம் இப்பொழுது அயதுல்லா அலி காமேனிக்கும் அவரை சேர்ந்தவர்களுக்கும் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே இதற்கு ஒரு மாற்று ஏற்பாடை செய்ய வேண்டும். உடனடியாக புதிய தலைமைக்கு யார் வரப்போகின்றார்கள் என்பதை தீர்மானம் செய்ய வேண்டிய ஒரு நெருக்கு வாரத்தில் ஈரானினுடைய அதி உயர் மட்டம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் கடந்த பன்னிரண்டு தினங்கள் போரில் ஈரானினுடைய மத தலைவரை இஸ்ரேல் அழிக்க நினைத்ததாகவும், ஆனால் தான் தான் வீட்டோ அதிகாரம் பாவித்து அதை தடுத்ததாகவும் டொனால்ட் ட்ரம்ப் கூறி வந்தார். எனவே அவர்களினால் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவரும் குறிவைக்கப்படுகின்றார் என்பதே முக்கிய விடயமாகும். அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி மறைவான இடத்தில் இருந்து தனக்கு பின் வரக்கூடியவர்களுடைய பெயர் பட்டியல் ஒன்றை தயாரித்ததாக முன்னர் செய்திகள் வந்தது. இப்பொழுது அது உண்மைதான் என்று அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. அயதுல்லா அலி காமேனி மூன்று முல்லாக்களினுடைய பெயரை இரகசியமாக தயாரித்து வைத்திருக்கின்றார் என்றும், இந்த பெயர்கள் மட்டும் சரியாக வெளியே இஸ்ரேலுக்கு தெரியுமாக இருந்தால் அவர்களை குறிவைப்பார்கள் என்பதனால் அந்த பெயர்களை கூட வெளிவிட முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எப்பொழுதுமே ஒரு சிறந்த தலைமை இருக்கின்ற பொழுது அதற்கு பதிலாக அடுத்த தலைமைக்கு வரக்கூடியவர்களை அழிக்கும் வேலையை இஸ்ரேல் செய்யும் என்று அவர்கள் அஞ்சுகின்றார்கள். இதற்கு உதாரணமாக அடுத்ததாக அதி உயர் மத தலைவராக வருவார் என்று கருதப்பட்ட முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்தார். இது விபத்து தான் என்று ஈரான் சொல்லி விவகாரத்தை மூடி மறைத்தாலும் கூட இது விபத்தா இல்லையா என்கின்ற சந்தேகம் இன்றும் இருக்கத்தான் செய்வதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இரண்டாவதாக அக்பர் ரஷ்யஞ்சானி, இவரும் இந்த இடத்திற்கு வருவார் என்று கருதப்பட்டது. ஆனால் நீச்சல் குளத்திலே இவர் இறந்தபடி ஒரு நாள் மர்மமான முறையில் மிதந்து கொண்டிருந்தது இவருடைய சடலம். இவர் எப்படி இறந்தார் என்பது இன்று வரை தெரியவில்லை. இது அடுத்த பெரும் பிரச்சனை. மூன்றாவதாக இந்த மத அமைப்பினுடைய முதலாவது ஸ்தாபகராகிய முதல் அயதுல்லாவினுடைய மகன் அகமட் காமேனி இதய நோயால் மரணித்தார் என்று கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் அவர் இதய நோயால் மரணிக்கவில்லை, அவர் நஞ்சு வைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார் என்பது சந்தேகமாக இருக்கின்றது. அவருடைய வாரிசை அளிக்கும் வேலையை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த மூன்று பேர்களினுடைய மரணமும் ஈரானுக்கு உறுதியான ஓர் அதி உயர் மத தலைவர் வர முடியாதவாறு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு இன்னொரு உதாரணத்தை அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது.
ஈரானினுடைய வலது கையாக இருந்தவர் ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நசருல்லாவை இஸ்ரேல் கொன்றது. அதன் பின்னர் இரண்டாவது தலைவர் மிக திறமைசாலி வந்தார், அவரையும் கொன்றது. இப்படியே வரிசையாக வந்த அத்தனை திறமைசாலிகளையும் குறிவைத்து இஸ்ரேல் கொன்ற பொழுது திறமையற்ற ஒருவர் தலைமைக்கு வர இஸ்ரேல் மௌனமாக இருந்தது. அவருடைய தலைமையில் எதையும் செய்ய முடியாத ஆளுமை குறைந்த ஒருவர் இருப்பது இஸ்ரேலுக்கு பாதுகாப்பானதாக இருக்கும். இது போன்ற ஒரு நிலையை தான் ஈரானில் இஸ்ரேல் செய்திருக்கின்றது. இனிமேலும் எஞ்சி இருக்கின்ற திறமைசாலிகளை அதிபர் பதவிக்கு கொண்டு வர முடியாத நிலையில் பேர்கள் இருட்டடிப்பு செய்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. இந்த தகவல் இன்டர்நேஷனல் கிரைசஸ் குரூப்பினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. மேலும் ரெவல்யூஷன் கார்டினுடைய உச்சகட்ட படைப்பிரிவு தலைவர்களுடன் பங்கர் பூஸ்டர் போன்ற ஓர் ஆயுதத்தை பாவித்து அல்லது அதைவிட பெரிய ஆயுதத்தை பாவித்து அழித்து விடுவார்களாக இருந்தால் ஈரானினுடைய எதிர்காலம் மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்துவிடும். இன்று சிரியா சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ஆபத்தை விட பெரிய ஆபத்து ஈரானுக்குள் ஏற்பட்டுவிடும். ஈரானில் பலவேறு சிறு மத குழுக்கள் இருக்கின்றன, சிறுபான்மையினர் இருக்கின்றன. இவர்களினுடைய பிரச்சனைகள் எல்லாம் சிரியாவை போலவே வீதிக்கு வீதி வெடித்து சிதறிவிடும். அதை தவிர ஈரானுக்கு இருக்கின்ற பெரும் பிரச்சனை, கமைனி இப்பொழுது எண்பத்தி ஆறு வயதில் இருக்கின்றார். ஏற்கனவே வந்த செய்திகளின்படி அவருக்கு உடல் நல குறைவு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அவருடைய காலம் அதிகமாக இல்லை. எனவே ஒரு புதியவர் வர வேண்டிய சூழல் இருக்கின்றது. மேலும் ஈரான் இப்பொழுது தளர்வான நிலையில் இருக்கின்றது. தொடர்ச்சியான போர்கள் காரணமாக எந்த நேரம் தாக்குதல் நடைபெறுமோ என்று தெரியாத நிலையில் ஒரு தளம்பலான வாழ்க்கை அங்கே இருக்கின்றது. எதையும் உறுதியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை, உளவியல் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். மேலும் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களினால் அதை தடுக்க முடியாத நிலையில் அவமானப்பட்ட நிலை ஒன்றும் காணப்படுகின்றது. ஏனென்றால் ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர் கொல்லப்பட்டதும், முக்கியமான விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதும், ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவு தலைவர்கள் கொல்லப்பட்டதும், அவற்றை தடுக்க முடியாமல் போனதும் ஈரான் அவமானகரமான செயலாகவே கருதுகின்றது. மேலும் ஈரானில் இப்பொழுது பொருளாதார நெருக்கடி இருக்கின்றது. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளினுடைய பொருளாதார தடை காரணமாகவும் ஆயிலை ஏற்றுமதி செய்ய முடியாத காரணத்தினாலும் குடித்தொகை வேறு பொருளாதார ரீதியாக கட்டுப்படுத்த முடியாதவாறு பெருகி கொண்டிருக்கின்றது. எனவே ஈரானை எப்படி கொண்டு நடத்துவது என்பது மிக பெரும் சங்கடமான நிலையில் இருப்பதாக அது தெரிவிக்கின்றது. அதேவேளை எண்பது பேர் கொண்ட முக்கிய குழுவினரே அதி உயர் மத தலைவராக யார் வரப்போகின்றார் என்பதை தீர்மானிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு பலவேறு திறமைகள் இருக்க வேண்டும் என்று கூறினாலும் கூட இப்போதே அயதுல்லா அலி காமேனி அந்த திறமை கொண்டவர் அல்ல என்றும் அதனால் இதில் தளர்வுகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கடுமையான சட்டங்கள் தளர்த்தப்பட்டு விட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இப்போதைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி தன்னுடைய இரண்டாவது மகனாகிய முஸ்தாபா காமேனியை தனக்கு பின்னர் நியமிக்கலாம் என்று கருதுவதாக கூறப்படுகின்றது. இவர் ஐம்பத்தி ஐந்து வயதுடையவராக இருக்கின்றார். ஆனால் இவர் ஒரு பெரும் கல்வி அறிவாளர் இல்லை, அகடமிக் தர கல்வி இவருக்கு இல்லை.
ஆனால் ரெவல்யூஷனரி கார்டுடன் இவர் சேர்ந்து இயங்கக்கூடியவராக இருக்கின்றார். அதிகார சிக்கல்கள் வருகின்ற பொழுது நயமாக பேசி தீர்க்கக்கூடிய தன்மையும் இவரிடம் இருக்கின்றது. ஆனால் இவரை பதவியில் நியமிப்பார்களாக இருந்தால் சவுதி அரேபியாவில் இருக்கின்ற இளவரசர் முறை போல வந்துவிடும். இது இஸ்லாமிய குடியரசினுடைய அடிப்படை சட்டங்களுக்கு முரணானதாக இருக்கின்றது. எனவே இவரை கொண்டு வருவதில் சிக்கல் இருக்கின்றது. இதேவேளை மேலும் சிலர் இருக்கின்றார்கள். அறுபத்தி நான்கு வயதுடைய முகமது மஹிடி மிர் பெக்காரி, இவர் கடும் போக்காளர். இவரை கொண்டு வந்து என்ன செய்வது? அடுத்தது அறுபத்தி எட்டு வயதுடைய கோலம் கொசேன் மஹ்சானி எஜி என்பவர், இவர் நீதியமைச்சராக இருக்கின்றார். இவரும் கடும் போக்காளரே. அதேவேளை முதலாவது காமேனி ஆகிய ரூஹொல்லா கொமேனியினுடைய பேரன் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய இவர் சீர்திருத்த அணியுடனும் தொடர்புடையவராக இருக்கின்றார். ஆனால் இவர் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே ஈரானினுடைய அடுத்த தலைமை யார் என்பது கேள்வி. அந்த தலைமை ஈரானை எப்படி கொண்டு செல்ல போகின்றது என்பது அடுத்த கேள்வி. அதற்கு தகுதியானவர் யார் என்பது அதைவிட பெருங்கேள்வியாக இருக்கின்றது. அதற்கு தகுதியானவர்களை இஸ்ரேல் விட்டு வைக்குமா என்பது அடுத்த பெரும் கேள்வியாக இருக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அணுகுண்டு உருவாக்கத்திற்கான யுரேனியம் செறிவூட்டலை காப்பாற்றுவது போல ஈரானினுடைய அதி உயர் மத தலைமைகளை காப்பாற்றுவதும் பெரும் சிரமமாக இருக்கின்றது. இதுதான் இன்று ஈரான் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பெரும் சூறாவளியாகவும் இருப்பதாக அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.